பகுதியில் நேற்று முன்தினம் இரவு ஆரம்பித்த மழை வந்து நேற்று முழுவதுமே கனமாக மிக கனமாக இன்றும் கூட தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது குறிப்பாக நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி இன்னைக்கு வந்து மதுரை விருதுநகர் இதெல்லாம் கூட ஆரஞ்சு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க இந்த பகுதிகளில் பெரும்பாலுமே அங்க இருக்கக்கூடிய ஆறுகள் அளவுக்கு அதிகமான மழையின் காரணமாக ஆற்றிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நகரத்துக்குள்ள எல்லாமே பெரும் அளவுல வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் அனைவருமே அந்த பகுதியில களத்தில் இருக்க வேண்டும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் குறிப்பாக இந்த நேரத்துல அனைத்து பகுதிகளும் கூட மோடி கிச்சன் உடனடியாக திறக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம் அதன்படி எல்லா பகுதியிலுமே ஆரம்பிச்சிருக்கிறார் அதே நேரத்தில் இந்த மலை கடந்த பிறகு குறிப்பாக இன்று இந்த மலை இந்த கனமழையெல்லாம் கடந்த பிறகு அதன் பிறகு என்ன நிவாரண பணி தேவையோ நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி அரசோடு களத்தில் இருப்போம் இது வரலாறு காணாத மலை தான் அதிகப்படியான மலைதான் தமிழ்நாட்டில் சென்னை முடிந்து இப்போ தான் மறுபடியும் தென் தமிழகத்தில் இப்போ எல்லா இடத்துலையுமே எல்லோருமே ஸ்டாண்ட் இருக்க வேண்டிய நிலைமை நமக்கு வந்திருக்கு குறிப்பாக இன்னைக்கு நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் சீஃப் செக்ரட்டரி பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க முப்படைகளுடைய உதவியை கோரியிருக்கிறாங்க குறிப்பாக சூலூர் ஏர்போர்ஸ் ஸ்பேஸ்லேருந்து இந்திய விமானப்படை தன்னுடைய ஹெலிகாப்டர் மூலமாக ஃபுட் ட்ராப்பு கேட்டிருக்காங்க அதெல்லாம் கூட தொடர்ந்து நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது பட் இந்த நேரத்தில் மக்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது காலையில் எல்லா தலைவர்கள்ட்ட கூட பேசணும் அதே நேரத்தில் கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்கள் அதிகமாக மீனவர்கள் இருக்கக்கூடிய பகுதி அவர்களும் கூட அரசனுடைய எச்சரிக்கை கவனத்தில் கொண்டு இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை அவர்களும் ரொம்ப சேஃபாக இருக்கணும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றோம் மலையுடைய கேள்வி இல்லைன்னா அடுத்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கலாம் நேற்று வாரணாசியில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாம் ஆண்டாக தொடர்ச்சியாக காசி தமிழ் சங்கமம் அதை வந்து நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க நேற்று ஆரம்பித்த இந்த விழா டிசம்பர் முப்பதாம் தேதி வரை காசி தமிழ் சங்கம் வாரணாசியில் இந்த முறை நமோகாட்டில் நடக்கிறது தமிழகத்திலிருந்து ஏழு குழுக்கள் காசிக்கு செல்றாங்க முதல் குழு மாணவர் குழு நேற்று காலையில் வந்து சேர்ந்தாங்க நாளைக்கு காலையில் ஆசிரியர்கள் குழு இது போல ஏழு குழு அங்கே வர்றாங்க மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட தமிழகத்தை சார்ந்த வேறு வேறு பகுதியிலிருந்து வேறு வேறு துறைகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சகோதர சகோதரிகள் செல்ல இருக்கின்றார்கள் இது வந்து வாரணாசியில் ஆண்டு எவ்வளவு சிறப்பாக நடந்ததோ இந்த ஆண்டு மறுபடியும் அதே சிறப்போடு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் போன்ற முக்கியமான நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருமே இங்கே சென்று கொண்டிருக்கிறார் நேற்று இந்த விழாவினுடைய திறப்பு விழாவில் நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கட்சியின் சார்பாக நானும் கூட பங்கேற்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அந்த மேடையில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய திருக்குறளை நேற்று மறுபடியும் பதினாறு மொழியில் புதிதாக மொழி பெயர்த்து வெளியிட்டாங்க போனாண்டு காசி தமிழ் சங்கத்தில் பதிமூன்று மொழி வெளியிட்டாங்க இன்னைக்கு பதினாறு நம்முடைய திருக்குறளை இன்னைக்கு மொத்தமாக இருபத்தி ஒம்போது மொழிகளில் காசி தமிழ் சங்கமத்தினுடைய மேடையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சங்ககால இலக்கியத்திலிருந்து நாற்பத்தி ஆறு நூட்கள் நம்முடைய தொல்காப்பியம் புறநானூறு சீவக சிந்தாமணி எல்லாமே நாற்பத்தி ஆறு நூட்களை பிரெயில் மொழியில் பார்வையில்லாத நம்முடைய சகோதர சகோதரிகள் படிப்பதற்காக தமிழகத்தினுடைய பண்டைய நூட்கள் எல்லாமே நேற்று நாற்பத்தி ஆறு நூட்களில் பிரெயில் மொழியில் வெளியேற்றிருக்கிறாங்க அதெல்லாம் தாண்டி நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய குறை என்னன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது நான் நேரடியாக அதே பேச்சை தமிழில் கேட்கணும் ஒன்று நீங்கள் மொழியாக்கம் கொடுக்குறீங்க அல்லது யாராச்சும் அதை வந்து மொழி பெயர்க்கிறாங்க ஆனால் எனக்கு வந்து பிரதமர் பொழுது ரியல் டைமில் கேட்கணும் என்று நிறையா பேர்த்துக்கு இது ஒரு பெரிய ஒரு இயக்கமாக இருந்துச்சு நேற்று காசி தமிழ் சங்கத்தில் முதன் முதலாக பிரதமர் அவர்கள் தன்னுடைய உரையை ஹிந்தியில் பேசும்பொழுது ரியல் டைமாக ரியல் டைமாக அங்கே இருக்கக்கூடிய அனைவருமே கேட்பதற்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஒரு புது முயற்சியோடு நேற்று பிரதமர் அவங்க அறிமுகப்படுத்தினாங்க பிரதமர் அவர்கள் ஹிந்தியில் பேசும்பொழுது ரியல் டைமாக ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அது பிரதமருடைய குரலில் தமிழில் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு பிரதமர் நேற்று அந்த காசி தமிழ் சங்கத்தில் இந்தியா இந்தியாவில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் கூட ஹிந்தி டு தமிழ் ரியல் டைம் டிரான்ஸ்லேஷன் நேத்து காசி தமிழ் சங்கமம் மேடையில் அறிமுகப்படுத்துறாங்க அது கேட்பதற்கே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான அனுபவம் நிச்சயமாக வருகின்ற வருடத்தில் இது நம்முடைய அரசியல் பேச்சுக்களை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்முடைய பிரதமருடைய பேச்சை ரியல் டைம் கேட்கணும் அப்படின்னு இருக்கு இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸு பிரதமர் பேசக்கூடிய பேச்சுக்கள் அனைவருமே ரியல் டைம் கேட்பதற்கு நேற்று ஒரு மாதிரி வடிவமாக அதை நாங்கள் பார்த்தோம் உணர்ந்தோம் அது வருகின்ற காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு செல்லும் என்கின்ற நம்பிக்கை இருக்குது அதுவும் பிரதமருக்கு இன்றைக்கு நன்றி சொல்லிவிட்டு வந்தோம் அதுவும் காசி தமிழ் சங்கமத்தில் அதை பண்ணிங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சங்களுக்கும் அன்பான வேண்டுகோள் அடுத்த பதினைந்து நாட்கள் யாரெல்லாம் நீங்கள் காசிக்கு போகிறீங்களோ மத்திய அரசு சார்பாக போகவில்லை என்றாலும் கூட நீங்க மத்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த சங்கமத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் நமோ காட்டுல கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு கடைகள் இருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் அங்கே போட்டிருக்கிறாங்க தமிழகத்தினுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அங்க இருக்கு நம்முடைய பட்டு சேலையிலிருந்து நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பெயிண்டிங்ல இருந்து எல்லாமே அங்க இருக்கு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையில இருந்து எல்லாமே தமிழ் புத்தகங்கள் அங்கே விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது தினமும் ஒரு இருந்து பதினைந்தாயிரம் பேர் உத்தரப்பிரதேசத்துல இருந்து வந்து நம்முடைய தமிழ் கடைகளுக்கு வந்து பார்ப்பார்கள் என்கின்ற ஒரு கணக்கு சொல்றாங்க அதனால் நீங்களும் இந்த விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வேறு